வணக்கம் தோழர்களே. நாஞ்சில் சம்பத் தவெகவில் இணைந்தார், அதாவது விஜய் கட்சியில் இணைந்தார் அப்படிங்கிற செய்தி இன்னைக்கு பரவலாக பேசப்பட்டு இருக்கிற ஒரு செய்தி. நான் கேட்குறேன், நாஞ்சில் சம்பத் வந்து தவெகவுக்கு போனார் இல்லைங்களா? எத்தனை லட்சம் தொண்டர்களோடு வேண்டாம், எத்தனை ஆயிரம் தொண்டர்களோடு அவர் போனார்? ஒரு பெரிய படையோடு அவர் போனாரா? கிடையாது. இன்னொன்று, ஏதாவது ஒரு தொகுதியில் அவர் சொந்த தொகுதியிலேயே அவர் நின்று ஜெயிக்கிற அளவுக்கு அவருக்கு ஒரு அரசியல் செல்வாக்கு இருக்குதா? அதுவும் கிடையாது. மதிமுகவில் வைகோவோடு இருந்தார், அங்கிருந்து கழட்டி விட்டாங்க. அடுத்தது ஏடிஎம்கேக்கு போனார். அங்கே கொள்கை விருப்பு செயலாளர் பதவியும் ஒரு இன்னோவா காரும் கொடுத்தாங்க. இன்னோவா சம்பத் அப்படிங்கிற ஒரு பட்டப்பேர் அவருக்கு கிடச்சிது. அந்த அம்மா இறந்ததுக்கப்புறம் அங்கிருந்து வெளியே வந்துட்டார். அதுக்கப்புறம் யாருமே அவரை கண்டுக்குவார் இல்லை. அதாவது சொல்லப்போனால் ஒரு அரசியல் அனாதை தான். அதாவது வீட்டில் இருக்கிறது ஏதாவது பேட்டி கொடுக்கறது இது மட்டும்தான் நாஞ்சில் சம்பத்தோட வேலையாக இருந்தது. இப்போ அவர் எங்கே போயிருக்காருன்னா தவெக போயிருக்கிறார். அதாவது எந்த கட்சியிலையெல்லாம் விரட்டி அடிக்கப்படுறாங்களோ, கழட்டி விடுறாங்களோ, அரசியல் அனாதையாக மக்களால் மதிக்கப்படாமல் இருக்கிறார்களோ, இவங்கெல்லாம் போய் இப்போ எங்கே சேர்ந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொன்னால் தவெக சேர்ந்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதிமுகவிலிருந்து செங்கோட்டையன் போய் எங்கே இணைஞ்சார். அவரும் அதே தான். ஏதோ என்ன ஒரு தொகுதியில் ஜெயிக்கலாம் கோபியில், அந்த அளவுக்கு அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்குன்னு வச்சுக்கலாம். மற்றபடி ஒன்றும் இல்லை. போக்குவரத்துறை அமைச்சராக இருக்கும்போது ஊழல் பண்ணி அவர் மேலே நான்கு ஆண்டுகள் வந்து சிறை தண்டனை வந்தது. அது தனி நீதிமன்றம் வந்து அவரை விடுவிச்சது அரசியல் அதிகாரங்களில் பயன்படுத்தி. அது ஒரு தனி கதை. ஊழலை ஒழிப்புன்னு சொல்லக்கூடிய விஜய் கட்சியில் ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதி தான் போய் சேர்ந்திருக்கிறார் செங்கோட்டையன். அவரும் பல லட்சக்கணக்கான ஆயிரக்கணக்கான தொண்டர் படையோடு பல மாவட்ட செயலாளர்களோடெல்லாம் போய் சேரலை. அதிமுக ஒன்றா இணைக்கணும் அப்படின்னு சொல்லி கெடு விதிச்சார். அந்த கெடுவை எட எடப்பாடி பழனிசாமி சுத்தமாக மதிக்க கூட இல்லை. அந்த கெடுவை மதிக்கலை. உடனே இவர் ஏடிஎம்கேலிருந்து தவெக போனோன்னா அடிப்படை உறுப்பு உறுப்பினர் இருந்து அவரை நீக்கி விட்டாங்க. அவ்வளோதான். அதாவது அரசியல் அனாதைகளின் வெற்று புகலிடம் தான் இன்னைக்கு தவெக. அதே மாதிரி தமிழக அரசியலில் ஒரு குப்பை தொட்டி தான் தவெக இன்னைக்கு. அதாவது ஆகாது போகாதெல்லாம் இந்த போகியில் போட்டு எரிப்பாங்கல்ல, அந்த மாதிரி இந்த போகியில் போடுற குப்பைகளெல்லாம் இப்போ எங்கே போயிட்டு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா தவெகக்கு போயிட்டு இருக்கிறாங்க. இதில் தற்கொலைகளா எங்களுக்கு எவ்வளோ பெரிய தலைவர்கள் வந்துட்டாங்க பார்த்தீங்கன்னா நாங்கள் அதாயிரம் இதாயிரம் தற்கொலைகளா ஆச்சரியக்குறிகளா உங்களால் ஏத முடியாது. உங்ககிட்ட வந்துட்டு இருக்கிறது எல்லாமே காலாவதியாகி போன கழிச்சடைகள் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதனால் ஒரு பிரயோஜனம் இல்லை.